Ontario Premier Doug Ford useless. Vote பண்ணின மக்கள் அடுத்த 4 வருடத்திற்கு இதை அனுபவித்தே ஆக வேண்டும். இவர் சரியான நேரம் பார்த்து இந்த எலெக்ஷனில் வின் பண்ணினாரா?
Fight against Donald Trump's tariffs.
இந்த டூல் பாக்ஸில் ஒன்றுமே இல்லை. 25 வீத வரியை கூட போட முடியவில்லை. எப்படி பவரை ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ண முடியும்?
The last thing I want to do is turn out the lights. I'll put a tariff.
ஒரே ஒரு ஃபோன் கால் தான் Doug Ford backup. Tool box நிரந்தரமாகவே மூடப்பட்டது. அப்படி என்னதான் நடந்திருக்கும் அந்த ஃபோன் காலில்?
Doug Ford, the Premier, and I'm happy to tell you it is off.
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Ontario Premier Doug Ford அவர்கள் ப்ரொவின்ஷியல் எலெக்ஷனில் மக்களுக்கு கொடுத்த வாக்கு தான் என்ன? எதற்கு இந்த ஏர்லி எலெக்ஷன்? ஏன் இப்போ $190 million tax payers மணியில் இந்த எலெக்ஷன் நடந்தது?
We will be calling the election next Wednesday. I'll be seeing the Lieutenant Governor on Tuesday. We need a mandate from the people to fight against Donald Trump's tariffs, the attack he's coming against our families, our businesses, our community.
டெரஃபுக்கு எதிராக ஃபைட் பண்ணுறதுக்கு இவருக்கு 4 வருட மேண்டேட் தேவைப்பட்டது. அது மட்டுமில்லை, மக்கள் சப்போர்ட் இருந்தது. இவர் ஒருவர் தான் டொனால்ட் Trump உக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நபர் என்று. இன்றைக்கு இவருடைய ஆயுதம் டூல் பாக்ஸ் நிரந்தரமாக மூடப்பட்டு விட்டது. இவர் 4 வருட பதவி ஆசைக்காக மக்களை யூஸ் பண்ணினாரா? அது மட்டுமில்லை, 4 வருடங்களில் 401 அண்டர் கிரவுண்டில் ஒரு ரோட் வரப்போகுது. அதுதான் இவருடைய ப்ராமிஸ். 4 வருடங்களில் 40 வருடங்கள் எடுத்தாலும் அது நடைபெறாது. இதை டெரஃப காரணம் காட்டியே இவங்க தப்பிடுவாங்க. ஒருவேளை இந்த எலெக்ஷன் அடுத்த வருடம் நடந்திருந்தால் இவர் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்திருக்கும். சரி, அந்த ஃபோன் காலில் இவருக்கு என்னதான் நடந்தது? அதுக்கு முதல்ல எதற்காக அந்த ஃபோன் கால் இவருக்கு வந்தது, அதை பார்ப்போம். மார்ச் 12ஆம் தேதி Canada விற்கான ஸ்டீல் மற்றும் அலுமினியத்துக்கு அமெரிக்கா 25 வீத வரியை Canada வுக்கு அறிவித்தது. ஆனால் Doug Ford அவர்கள் என்ன செய்தார் என்று சொன்னால், 10ஆம் தேதி அமெரிக்காவுக்கு செல்லும் மின்சாரத்துக்கு 25 வீத வரியை அறவிட்டார்.
Now, President Trump is threatening tariffs on steel and aluminum. It needs to end. That's why today we're moving forward with a 25% surcharge on electricity exports. For the 1.5 million American homes and businesses that Ontario powers, homes and businesses in Minnesota, Michigan, and New York.
ஆனால் அமெரிக்கா வரிகளை மீண்டும் அதிகரித்தால் அமெரிக்காவுக்கு செல்லும் மின்சாரத்தை முழுமையாக தான் ஷட் டவுன் பண்ணிடுவான் என்று எச்சரிக்கை கூட விடுத்திருந்தார்.
Let me be clear. I will not hesitate to increase this charge. If necessary, if the United States escalates, I will not hesitate to shut the electricity off completely. Believe me when I say
So Doug Ford ஒரு டஃப்பான காயின்னு தான் மக்கள் நினைத்தார்கள். ஆனால் இந்த நியூஸை கேட்டுட்டு அடுத்த நாள் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் Trump அவர்கள் தன்னுடைய எக்ஸில் ட்வீட் பண்ணியுள்ளார். எப்படின்னு சொன்னால்,
Trump posting on Truth Social to call Canada a tariff abuser and announced that in retaliation to Ontario's electricity levy, the 25% tariff on Canadian aluminum and steel set to begin Wednesday would now be a 50% tariff. He goes on to say, I will shortly be declaring a national emergency on electricity within the threatened area. This will allow the U.S. to quickly do what has to be done to alleviate this abusive threat from Canada. If other egregious, long-time tariffs are not likewise dropped by Canada, I will substantially increase on April 2nd the tariffs on cars coming into the U.S., which will essentially permanently shut down the automobile manufacturing business in Canada.
Doug Ford உடனடியாகவே இந்த மின்சார தடையை எடுக்காவிட்டால் Canada வுக்கு அறவிடப்படும் அலுமினியம் மற்றும் ஸ்டீலுக்கான 25% வரியை 50% அதிகரிக்கப் போகிறேன். அது மட்டுமில்லை, ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து அமெரிக்க கார் கம்பெனி உற்பத்திகளை முழுதாக மூடப் போகிறேன். இதுதான் அந்த ட்வீட்டில் இருந்தது. இதுக்கு Ontario Premier Doug Ford எப்படி பதில் அளித்திருப்பார்ன்றதை பார்ப்போம்.
We will not back down. We will be relentless. I apologize to the American people that President Trump decided to have an unprovoked attack on our country. I will respond appropriately on the electricity. Stay tuned.
அதாவது நாங்கள் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டோம், தேவைப்பட்ட எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேயே கை வைப்போம் என்று ஒரு எச்சரிக்கை விட்டுள்ளார். ஆனால் எல்லாரும் ஆவலோட பார்த்துருந்தாங்க அடுத்தது என்ன நடக்குமென்று. இந்த நியூஸை கேட்டுட்டு அமெரிக்கன் பிரசிடண்ட்டுடைய பர்சனல் செக்ரட்டரி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து ஒரு நியூஸை வெளியிடுறாங்க. எப்படின்னு சொன்னால், அமெரிக்காவையும் அமெரிக்கன் மக்களையுமே Ontario Premier Doug Ford அவர்கள் எச்சரித்துள்ளார். அதாவது மின்சாரத்துக்கு 25% வரியை அறவிடுவதாக, அதுக்கு பதிலடியாக நாங்கள் ஸ்டீல் மற்றும் அலுமினியத்துக்கு 50% வந்து வரிகளை அதிகரிக்கிறோம் என்று, அதுவும் நாளை முதல் என்று கூறியுள்ளார் அந்த மெசேஜில்.
The president saw the premier, Doug Ford, make an egregious and insulting comment threatening to shut down electricity for the American people, for hardworking American families. He made that threat. The president saw that and has an obligation and a responsibility to respond accordingly and represent the interests of the American people. So he has made the decision to add a 25% tariff. So now steel and aluminum tariffs will come into effect tomorrow at the rate of 50%.
2 மணித்தியாலம் கூட ஆகவில்லை, டக் ஃபோர்டுக்கு ஒரு கோல் வந்தது வாஷிங்டன்ல இருந்து. யார் ஃபோன் பண்ணினது? லிட்டில் Trump commerce secretary Howard லட்னிக்ல இருந்து டக் ஃபோர்ட்டுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. Doug Ford Ontario மக்களுக்கு மீடியாவில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், தனக்கு வாஷிங்டன்லேருந்து செக்ரட்டரி ஹவார்ட் லட்னிக்லேருந்து தான் இந்த கால் வந்தது. அதாவது மின்சாரத்தில் விளையாட வேணாம், வரிகளை வந்து போட வேணாம், நாங்கள் வரிகளை எல்லாத்தையும் நீக்கிறோம், இருந்து நெகோஷியேட் பண்ணி ஒரு சிட் டவுன் பண்ணி டேபிளில் இருந்து பேசுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு Doug Ford விளக்கம் அளிச்சிருக்கிறார். தாங்க இந்த சிட் டவுன் பண்ணி அதை இருந்து பேசுகிறதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம். ஸோ நாங்கள் இந்த மின்சாரத்துக்கான, அதாவது அமெரிக்காவுக்கான மின்சாரத்துக்கான வரிகளை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் என்று Ontario மக்களுக்கு வந்து கூறியுள்ளார் இந்த மீடியாவில்.
A while ago, I had an opportunity to speak to Secretary Lutnick. And Secretary Lutnick has sent out an olive branch to us to come down and immediately meet with him, meet with the whole trade administration, and discuss the future. That I've agreed to suspend temporarily, and we always have that tool in our toolkit, until we sit down over the next day or two. I'll be heading down to Washington.
ஆனால் இந்த ஃபோன் காலில் உண்மையிலே என்ன நடந்தது, என்ன பேசினாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் இதில் என்ன நடந்தது. ஏன்னு சொன்னால் Ontario Premier Doug Ford மட்டும்தான் இந்த மின்சாரத்துக்கான 25% வரியை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார். ஆனால் அமெரிக்கா வந்து ஸ்டீல் மற்றும் அலுமினியத்துக்கான 25% வரியை நிறுத்தவில்லை. அது மட்டுமில்லை, ஏப்ரலில் வர இருக்கும் வரிகளை கூட நிறுத்தவில்லை. இதில் Doug Ford தான் பேக்கப் பண்ணியிருக்கிறார் வழிய அமெரிக்கா இல்லை. இங்கே தான் இவர் அமெரிக்காவுக்கு எதிராக வைத்திருக்கிற டூல்ஸ், இவர் டூல் பாக்ஸ் என்று சொல்கிற டூல் பாக்ஸ் வந்து அன்று தான் நிரந்தரமாக மூடப்பட்டது இந்த ஃபோன் காலினால. இவங்க வாஷிங்டனில் மீட் பண்ண போகிறது வியாழக்கிழமை. ஆனால் புதன்கிழமை ஹவார்ட் லட்னிக் வந்து மீடியாவுக்கு இதை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பாருங்க.
Are you lowering the temperature deliberately?
Well said. We're going to <laughs> lower the temperature. You know, he thought he'd be sort of the big man and tackle Donald Trump, but you know you can't tackle Donald Trump. He is the most important, the smartest, the most capable leader in the world, and he's not going to let someone push him around. You know, the right answer is, if you take a step back, what does the president want? He wants
Doug Ford நினைச்சு கொண்டிருக்கார் தான் ஒரு பெரிய ஆள், எதை நினைச்சாலும் செய்யலாம் என்று. ஆனால் டொனால்ட் ட்ரம்புக்கு முன்னாலே யாருமே நெகோசியேஷன் செய்ய முடியாது, டொனால்ட் ட்ரம்பை வின் பண்ண முடியாது என்று இந்த மீடியாவில் வந்து அவர் கூறியுள்ளார். அதே நாள் பின்னேரம் டொனால்ட் Trump என்ன கூறியுள்ளார் என்று பாருங்க.
And we had a problem with Ontario, and they dropped that. When I let them know what we were going to be doing, they dropped it immediately. So I'm glad, because electricity, you shouldn't be playing with electricity. It affects people's lives. Actually their life. I mean, it can affect, depending on weather, it can affect their life. So we can't do that. And it doesn't make sense that our country allows electricity to be made in another country and sold into us. Who did that deal for the United States, okay?
அதாவது அவருக்கு தெரியும் நாங்கள் என்ன செய்வோம் என்று. அதனால தான் ஃபோர்ட் வந்து பேக்கப் பண்ணினார். அது மட்டும் இல்லை, அமெரிக்கன் பீப்புள் அதுவும் எலக்ட்ரிசிட்டியோட யாருமே விளையாடக்கூடாது, அது நல்லது இல்லை. அது மட்டும் இல்லை, எங்களோட நாட்டிலே வந்து மின் உற்பத்தி செய்து எங்களுக்கே விற்கிறதுக்கு யார் Canada வுக்கு உரிமை கொடுத்தது? இப்போ தேர்ஸ்டே வந்து ஃபோர்ட் வந்து வாஷிங்டன் போயிருக்கிறார். அங்கே போய் லட்னிக்கை சந்திச்சிருக்கிறாங்க. இவங்க 9 மணிக்கு தொடங்கின இந்த மீட்டிங் பின்னிரம் 5:30 மணி மட்டும் நடந்திருக்கு. போட்டு மண்டையை கழுவி இருக்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஃபோர்ட் 5:30 மணிக்கு வந்து மீடியாவில் சொன்னது ஒன்றே ஒன்று தான், ப்ரொடெக்டிவான ஒரு சந்திப்பு. அதுவும் thank you சொல்கிறார் அமெரிக்கன்ஸுக்கு வந்து தங்களை கூப்பிட்டு வச்சு கதைச்சதுக்கு. இந்த மீட்டிங்கில் அமெரிக்கா ஏதாவது டெரஃபை ரிமூவ் பண்ணிடாத கேட்டதுக்கு இல்லை, ஒன்றுமே ரிமூவ் பண்ணல, ஆனால் நல்ல பாசிட்டிவான ஒரு மீட்டிங், நாங்கள் திரும்பவும் மீட் பண்ண போகிறோம். இங்கே என்ன நடந்தது அது யாருக்கும் தெரியாது. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருந்தார் இந்த மீட்டிங்கை வந்து வெளியில் வந்து மீடியாவில் பேசும் பொழுது. அன்றைக்கு Thursday, Friday, Saturday, Sunday, Monday morning ஆகுது. இதுவரை ஃபோர்ட் எந்த ஒரு மீடியாலையுமே இன்னும் வரவில்லை.
Sometimes there's tension between families, but that was an extremely productive meeting. And I just wanna thank, and I'm feeling very positive, and I just look forward to reaching out again next week. But this, I can honestly say, was the best meeting I've ever had coming down here, bar none.
Why do you say that? Why?
Well, because I feel we, and I keep saying we feel like the temperature's come down.
How so, though?
I'm not commenting on their behalf. We also know we're an extremely important trading partner.
இப்போ அந்த ஃபோன் காலில் என்ன நடந்தது டக் ஃபோர்ட்டுக்கும் லட்னிக்குக்கும், எதனால் வந்து இவர் வந்து பேக்கப் பண்ணினார்? அதாவது Doug Ford கிளியராக இருக்கிறாங்க அமெரிக்கன் எப்படின்னு சொன்னால், ஒரு ப்ரொவின்ஸ்ட Premier வந்து அமெரிக்காவை அட்டாக் பண்ண முடியாது. அதுவும் 25% எனர்ஜிக்கு வந்து இவர் வரியை அறவிட்டுள்ளார். டொனால்ட் Trump என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், உடனே லட்னிக்கு ஃபோன் பண்ணி டக் ஃபோர்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இதை உடனடியாகவே நிறுத்தியே ஆக வேணும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. Doug Ford வந்து உடனடியாகவே என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால் பேக்கப் பண்ணியிருக்கிறார். அதாவது டூல் பாக்ஸை தான் க்ளோஸ் பண்ணுறேன், இதை பற்றி நான் இனிமேல் பேசவே மாட்டேன். எப்படின்னு சொன்னால் பெர்மனண்டாகவே இந்த டூல் பாக்ஸை இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் எனர்ஜி கரண்ட்டை கட் பண்ணுவேன், 25% வரி போடுவேன், 50% வரி போடுவேன், தேவைப்பட்டால் அமெரிக்காவுக்கு போகிற கரண்டையே கட் பண்ணுவேன்ன்ற வார்த்தையே இனிமேல் வெளியில் வரவே வராது. கூப்பிட்டு வச்சு ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது.
And truths that made it crystal clear that you can't have a Canadian premier sort of attacking, effectively tacking on a 25% tax on Americans' energy, a couple of states. And he made it crystal clear this is coming off today. He called me first thing this morning and said, Howard, this had better come off. And I spoke to Doug Ford, the premier, and I'm happy to tell you it is off.
So Americans will not be paying more for electricity if they live in Michigan, New York, and Minnesota?
Gone.
இன்றைக்கும் சொல்கிறேன், அன்றைக்கும் அதைத்தான் சொல்கிறேன். Doug Ford இந்த டெரஃபை யூஸ் பண்ணி தான் இந்த எலெக்ஷனை வின் பண்ணி உள்ளார். ஒரு நாளும் ஒரு நாட்டுக்கு எதிராக டெரஃபை வந்து Premier போட முடியாது. ஃபெடரல், ப்ரொவின்ஷியல் இல்லை, ஃபெடரல் கவர்மெண்ட் மட்டும்தான் இதை அப்ளை பண்ணலாம். அதனால தான் இந்த ஸ்டீல் மற்றும் அலுமினியத்துக்கு வந்து இப்போ ஃபெடரல் கவர்மெண்ட் தான் $28.9 பில்லியன் வந்து ரிட்டாலியேட் பண்ணியிருக்கிறாங்க.
I am announcing that the Government of Canada, following a dollar for dollar approach, 25% reciprocal tariffs on an additional $29.8 billion of imports from the United States.
இந்த டக் ஃபோர்டோட ரிட்டாலியேஷனை வந்து இங்கே புல் பண்ணினதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த காமெண்ட்டுக்கு கீழே நான் வாசித்து பார்க்கும் பொழுது என்ன என்ன தெரியும்னு சொன்னால், மேபி டக் ஃபோர்டுக்கு அமெரிக்காவில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கலாம், பிஸ்னஸஸ் இருக்கலாம். Doug Ford ஒரு பிஸ்னஸ் மேன், டொனால்ட் Trump ஒரு பிஸ்னஸ் மேன், லட்னிக் ஒரு பிஸ்னஸ் மேன். அமெரிக்காவில் ஆட்சியில் இருக்கிற எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் பீப்புள். டக் ஃபோர்ட்டும் ஒரு business people. Maybe Doug Ford வந்து 20 வருடம் சிக்காகோவில் இருந்ததால் அங்கே பிஸ்னஸஸ் இருக்கலாம், ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கலாம். கூப்பிட்டு வச்சு மண்டையை கழுவி இருப்பாங்க, எல்லாத்தையுமே நீ லூஸ் பண்ண போகிற, இதை விட்டு நீ வெளியில் வாண்டு. நான் சொன்னது சரியாக இருந்தால் இனிமேல் Doug Ford வந்து அமெரிக்காவுக்கு எதிராக நேரடியாகவே மோத மாட்டார். மேபி வாஷிங்டனுக்கு போய் கதைச்சிட்டு நெகோசியேட் பண்ணி வரலாம் வழியே தனிப்பட்ட முறையில் இப்போ எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ண போகிறேன்னு அதை கட் பண்ண போகிறேன்னு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க முடியாது. இதனால தான் அல்பர்டாவில் இருக்கிற Premier வந்து தான் இதை அமெரிக்காவுக்கு எதிராக நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன்னு நேரடியாகவே சொல்லிட்டா எப்படியும் அவங்க ரிட்டாலியேட் பண்ணுவாங்க என்று. இது ஒரே ஒரு ஆள் தான் அமெரிக்காவுக்கு எதிராக வந்து எதுவும் செய்யலாம், ஃபெடரல் கவர்மெண்ட் காணி மட்டும்தான் செய்யலாம். இல்லாட்டி வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவ மட்டும்தான் மூவ் பண்ணலாம் வரிய வேற யாராலையுமே அமெரிக்காவுக்கு எதிராக ரிட்டாலியேஷன் செய்யவே முடியாது. இது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து, உங்களுக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.